ஈசருடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்றே, ஆறு முகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. நோர்வே இந்து கலாச்சார மன்றம் செவ்வனவே இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அற்புதமான சிவராத்திரி நிகழ்வுகளினுடைய வரிசையிலே கிட்டத்தட்ட இறுதி நிகழ்ச்சியை கையகப்படுத்தி சோர்ந்து போயிருக்கக்கூடிய அல்லது உறக்கங்கள் எல்லாம் உங்களை தழுவிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த துன்பகரமான நேரத்திலே அவற்றிலிருந்து மீட்டு மீளவும் பெருமானிடத்திலே உங்களை லயிக்க செய்யக்கூடியதாக அமையும் என்று நான் நம்பக்கூடிய கதாபிரசங்கத்திலே என்னையும் பங்காளனாக்கி அழகு பார்க்கின்ற இந்த ஆலயத்தினுடைய மேலாண்மைகளுக்கு முதற்கண் நன்றி. அறிவு சார்ந்து அறியாமையை நீக்கி இறைவனை அறிந்து கொள்ளக்கூடிய வகையிலே தன்னுடைய கருத்துக்களினாலே நல்ல எண்ண விதைகளை விதைத்து சென்றிருக்கக்கூடிய பிரதம குருக்கள் ஐயா அவர்களுக்கும், கலைகளினூடாக மனத்தையும் சுவைகளினூடாக வயிற்றினையும் இனிமைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கும், இந்த கதாபிரசங்கத்திலே ஏதாவது ஒரு நல்ல செய்தி எங்களை உற்சாகப்படுத்தும் என்று கரகோஷம் எழுப்ப காத்திருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த நேரத்தினுடைய வணக்கத்தை அவையிலே செலுத்தி, இந்த கதாபிரசங்கம் எனக்கு புதியது.
இந்த பேச சொன்னா பேசிட்டு போயிடல, இசையோட பேசுறது ஒரு புது முயற்சி. இந்த புது முயற்சிக்கு களம் அமைச்சு கொடுத்தவர் எங்களோட கலை செயலாளர் சிவராசன். ஒரு நாள், ஐயா நீங்கள் சிவராத்திரிக்கு ஒரு கதாபிரசங்கம் செய்யுங்க. இப்போ நானும் என்ன தைரியத்தில் ஓமனா அதுக்கு என்ன செய்வோம், என்ன இந்த குரலில் இருக்கிற ஒற்றை நம்பிக்கையில் அதுக்கு என்ன செய்வோம் என்று சொல்லியாச்சு. அப்போ அந்த வாய்ப்பினை அறிமுகம் செய்து அப்போ அவருக்குள்ளே ஏதோ ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு, ஐயா செய்வார் என்ற நம்பிக்கை. இப்படித்தான் எங்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரும். அப்போ நாங்கள் கிடைக்கிற களங்கள்ல எல்லாம் எங்களை பயணப்படுத்துவது தான் நாங்கள் செய்யக்கூடியது. அதனுடைய வெற்றி தோல்வி நாங்கள் தீர்மானிக்க முடியாதது. அந்த களத்தை பயன்படுத்தி கொள்ளுதல் முதலாவது வெற்றி. அது வெற்றியாக இருக்கட்டும் தோல்வியாக இருக்கட்டும். இன்றைய இந்த கதாபிரசங்கத்தினுடைய நிறைவு எப்பேற்பட்ட விமர்சனமாகவும் இருக்கலாம், அது நன்மையாக இருக்கலாம் அல்லது குறைகளோடு இருக்கலாம். ஆனால் அந்த களங்களை நாங்கள் பயன்படுத்துவது என்பது முதலாவது வெற்றி. அந்த வகையிலே வெற்றியினுடைய முதல் படிக்கட்டிலே நிற்கின்றேன் என்று நம்புகின்றேன். இரண்டா போன கமலாக்கா திரும்பி வாரா இருந்து கேட்க போறா போல கிடக்கு. கோட்டை போட்டுக்கொண்டு வெளியில போனவா ரைட் ஐயா இன்னும் சொல்ல போறார் போலடா கண்டு திரும்பி வந்திருக்கிறாண்டா அவாண்ட மனசுல ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த நிகழ்வினை தகத்தகாயமாக செயற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த நோர்வே இந்து கலாச்சார மன்றம் எதிர்கால சந்ததியினரிடத்திலே கலைகளை, கலைகளினூடாக தமிழினை, தமிழினூடாக ஆன்மீகத்தை, ஆன்மீகத்தினூடாக பக்தியினை விளைவிக்க வேண்டும், விதைவிக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு செயற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்ப இந்த நோக்கம் வெற்றியானதாக அமைய வேண்டும். பெரியது கேட்கின் எரிதமிழ் வேலோய் பெரிது பெரிது புவனம் பெரிது என்று ஔவையார் சொல்லுகின்றார். ஏன் சொல்லுகின்றார் என்றால், பெரிது எது என்று முருகப்பெருமான் ஔவை பிராட்டியிடத்திலே கேள்வி கேட்கின்றார். என்ன இது முருகனுக்கு தெரியாது என்ன பெருசன், முருகனுக்கு தெரியாதோ என்ன பெருசன்? இப்ப எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அறியாமைக்குரிய தீர்வினை ஞானமே வடிவாக இருக்கக்கூடிய கந்தவேள் பெருமான் சந்தேகங்கள் கேள்விகள் என்கின்ற செயற்பாட்டோடு எங்களுக்குள்ளேயே விடைகளை விளைவிக்கக்கூடியவன், விதைவிக்கக்கூடியவன் முருகப்பெருமான். அப்பேற்பட்ட முருகப்பெருமானுக்கு பெரிது எது என்று தெரியாமல் இல்லை. ஆனால் ஔவை பிராட்டியினுடைய தமிழின் மூலமாக அந்த தமிழை முருகப்பெருமான் தான் நுகர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கேட்கிறான். கிழவி, உலகத்திலே பெரியது எது என்று கேட்கிறார். பெரியது கேட்கின் எரிதமிழ் வேலோய், பெரிது பெரிது புவனம் பெரிது புவனமோ நான் முகன் படைப்பு நான் முகன் கரியமால் உந்தியில் வந்தோன் கரியமாலோ அலைகடல் துயின்றோன் அலைகடல் குறுமுனி அங்கையில் அடக்கம் குறுமுனியோ கலசத்தில் பிறந்தோன் கலசமோ அரவினுக்கு ஒரு தலை பாரம் அரவமோ உமையவள் சிறுவிரல் மோதிரம் உமையோ இறைவர் பாகத்து ஒடுக்கம் இறையவரோ தொண்டர் உள்ளத்து ஒடுக்கம் தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரிதே. இப்படி ஔவையார் படித்து முடிக்கிறார். இதனுடைய பொருள் என்னென்றால், பெரியது கேட்கின் எரிதவள் வேலோய். இப்போ இந்த சிவராத்திரியில முருகனை பற்றி என் கதைக்கும் அப்படி ஒரு சந்தேகம் வந்திருக்கு. ஒரு தலையாட்டுறா, ஓ அவ அந்த சந்தேகம் இருந்திருக்கு. நடேசன் வேறு குகேசன் வேறு இல்லை, நடேசனும் குகேசனும் ஒன்றுதான். இப்போ முருகப்பெருமான தோற்றம் எங்களுக்கு வடிவா தெரியும். எப்படி வந்தவர்? எப்படி வந்தவர்? எல்லாருக்கும் விடா தெரியும். நெற்றி கண்ணிலிருந்து வந்தவர். நெற்றி கண்ணிலிருந்து நெருப்புல இருந்து வந்தவர். இப்ப நெருப்புல இருந்து இன்னொரு நெருப்பு தான் வந்தது. நெருப்பிலிருந்து வேற என்னதான் கொண்டு வர? நெருப்பில இருந்து இன்னொரு நெருப்பு வந்தது. அப்ப நடேசன் வேறு குகேசன் வேறு அல்ல.
அப்ப சிவராத்திரியில குகேசனை பற்றி நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் முருகனுக்கு தமிழ் கடவுள் என்று சொல்லி வச்சிருக்கிறோம். ஆனா எனக்கு பார்த்தா தமிழ்தான் கடவுள் என்று படுகிறது. அதனாலே தான் முருகன் தமிழ் கடவுள் என்று அறியப்பட்டவன். நான் முன்னமே சொன்னது போல தமிழினாலே ஆன்மீகத்தை அறிந்து கொள்வதற்கும், ஆன்மீகத்தின் வாயிலாக பக்தியை தெளிந்து கொள்ளுவதற்கும், பக்தியினூடாக பண்பினை வளர்த்து கொள்ளுவதற்குமாக இந்த தமிழ் கடவுள் முருகன் என்று ஒருங்கிணைத்து கொண்டார்கள். உண்மையிலேயே தமிழ் வேறு கடவுள் வேறு இல்லை என்பது என்னுடைய திண்ணமான நம்பிக்கையாக இருக்கிறது. அப்பேற்பட்ட தமிழின் வாயிலாக தமிழினை நுகர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தமிழினுடைய செறிவினாலே ஆன்மீகத்துக்குள்ளே எங்களை இழுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக நடைபெற்ற ஒரு உரையாடல் தொகுப்பு தான் இந்த ஔவையாருக்கும் முருகப்பெருமானுக்குமான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. மூவிரு முகங்கள் போற்றி முகம் பொழி கருணை போற்றி எவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி அண்ணான் அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி. இப்ப இந்த புராணத்தை பெரிய அளவில் விளங்கப்படுத்தணும் இல்லை, எல்லாம் நேரடியாக பொருள் தரக்கூடியதாகத்தான் இருக்குது. மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி. காஞ்சி மாவடி. அப்போ காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் என்றா என்ன? மற்றதுக்கெல்லாம் உங்களுக்கு நேரடியாக பொருள் கிடைச்சிட்டு. காஞ்சிபுரத்தில் நீங்கள் சென்று பார்த்தீங்கள் என்று சொன்னால் மாமரத்துக்கு கீழே தான் முருகன் இருக்கிறார். அதனால தான் காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி. இங்கே தான் பெரிய முரண்பாடு இருக்கு. சேவலும் மயிலும் போற்றி. அப்ப சேவலும் மயிலும் எண்ணத்தினுடைய உருவமாக உருவகிக்கப்படுகிறது. எண்ணத்தினுடைய உருவமாக சேவலும் மயிலும் சூரபன்மனுடைய உருவமாக, ஏன் சூரனை வேல் மார்பை பிளக்கின்ற பொழுது சேவலாகவும் மயிலாகவும் மாறி இறைவன் தனக்குள்ளே ஆட்கொண்டு கொண்டான் என்று கந்தபுராணம் சொல்லுது. அப்ப ஏன் நாங்கள் சேவலையும் மயிலையும் கும்பிடுறோம்? கச்சியப்பர் படிக்கிறார், சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி. முருகப்பெருமான் ஆன்மீகத்தின் வாயிலாக எதிரியை கூட அழிக்க நினைப்பதே இல்லை, அணைக்கத்தான் நினைக்கிறார். சூரபன்மன் எதிரியாக இருந்த போதும் அவனுடைய ஆணவம், கண்மம், மாயை என்கின்ற மலங்களை நீக்கி அந்த ஆன்மாவை அணைத்து கொண்டதனுடைய சாட்சியாக இந்த புராணம் எங்களுக்கு எடுத்து சொல்லுகிறது. அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி. இப்போ ஐயா பேசி செல்லைக்குள்ளையும் இந்த ஆணவம் கண்மம் மாயைத்தான் பேசினவர். இப்போ நான் பேசிக்கையும் ஆணவம் கண்மம் மாயைத்தான் பேசுகிறேன். யார் பேசினாலும் இதனுடைய சாராம்சம் இதாகத்தான் நிற்கும். ஏனென்றால் எங்களுடைய சைவ சமயத்தினுடைய மிக நுண்ணியமான கருத்து என்னவென்று சொன்னால், ஆணவம் கண்மம் மாயை இந்த மூன்று மலங்களையும் நீக்கினால்தான் இந்த ஆன்மா பரிசுத்தமானதானதாக அமைஞ்சு இறைவனுக்குள்ளே ஆட்பட்டு கொள்ளுவதற்கு ஏதுவாக இருக்கும். அதை வெளிப்படுத்துவதாகத்தான் இந்த புராணம் எங்களுக்கு வெளிப்பட்டு நிற்கிறது. இந்த 1924 இருந்து 2025க்குள்ள ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. இது 101வது வருடம். என்னத்துக்கு? பாம்பன் சுவாமிகளுக்கு முருகப்பெருமான் தன்னுடைய திருவிளையாடலை காண்பித்ததனுடைய 101வது வருடம். இப்படி அதிசயங்களை முருகப்பெருமான் உங்களுக்குள்ளேயும் செய்திருப்பார். இப்போ எனக்கு செய்தவர் நேற்று இந்த கோயில்காரர் எல்லாருக்கும் தெரியும். நேற்று நான் அன்றைக்கு பேசுவேனோன்னு தெரியாது, படுத்த படுக்கையாக கிடந்தேன். சிவராசனா நேற்று வந்து சொன்னார், ஐயா உங்களை ஈலாண்ட விடுங்கோ, கேட்டால் காய்ச்சல். அப்போ இன்றைக்கு இதிலிருந்து நான் பேசி கொண்டிருக்கிறேன்னு சொன்னால் அது முருகப்பெருமானுடைய மிகப்பெரிய ஒரு திருவிளையாடல் என்று தான் நான் பார்க்குறேன். இப்படி எங்களை நிறைஞ்சு பல அதிசயங்கள் நடந்து கொண்டிருக்குது. என்ன அதை உணர்ந்து கொள்றதுக்கு எங்களுக்கு நேரம்.
அதை அனுபவிக்கிறதுக்கோ நுகர்ந்து கொள்ளுவதற்கோ உணர்ந்து கொள்ளுவதற்கோ எங்களுக்கு நேரம் இல்லை. இந்த நேரத்தில் நாங்கள் மூச்சு விட்டு கொண்டிருக்கிறோம்னா அது முருகப்பெருமானுடைய அதிசயம். இப்படி எத்தனை பேர் இப்படியான இக்கட்டுகளை கடந்து வந்தீங்கன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ பாம்பன் சுவாமிகள் வீதியிலாலே சென்று கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு பெரிய லாரி வந்து அடித்து அவருடைய காலில் அந்த சில்லு ஏறி இறங்கி அவரை கொண்டு சென்னையில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அவருக்கு ஸ்கேன் பண்ணி எக்ஸ்ரே எல்லாம் எடுத்து பார்த்தால் அவருக்கு எல்லா நரம்புகளும் நாளங்களும் சிதைஞ்சு போயிருக்குது, கால் எடுக்கும். அப்போ பாம்பன் சுவாமிகள் சொல்கிறார், ஒரு 2 நாளைக்கு பொறுத்துட்டு செய்வோம் என்று சொல்ல பாம்பன் சுவாமிகளினுடைய சீடர்கள் பாம்பன் சுவாமிகள் இயற்றி இருக்கக்கூடிய கந்த கவசத்தை படிக்கிறார்கள். அண்டமாய் அவனியாக்கி அரியணா பொருளதாக்கி தொண்டர்கள் குருவுமாக்கி துகளது தெய்வமாகி. அண்டமாய் அவனியாகி அரியணா பொருளதாக்கி தொண்டர்கள் குருவுமாகி துகளது தெய்வமாகி. என் திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான தின்திரள் சரவணத்தான் தினமுமென் சிரசை காக்க. என் திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான தின்திரள் சரவணத்தான் தினமுமென் சிரசை காக்க. இப்படி தொடங்குகின்ற பதிகத்தை தொடர்ந்து பாடிக்கொண்டிருக்க அந்த ஆஸ்பத்திரியில் 2 மயில் நடனமிட்டு கொண்டு வருது. அப்போ பாம்பன் சுவாமிகள் வந்துட்டியா முருகா என்று சொல்லி ஊன் உருகி மெய் உருகி மனம் உருகி வழிபாடு செய்து மறுநாள் மீளவும் எக்ஸ்ரே எடுத்து பார்க்குறாங்க, அவங்களுடையும் காணல, அவர் சுகமாயிட்டார். இது நடந்தது 1924. நாங்கள் கடந்த வருடம் 2024 நிறைவு செய்திருக்கிறோம். 100 வருடம் முருகப்பெருமான் பாம்பன் சுவாமிகளுக்கு ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி 100 வருடம் முடித்து நாங்கள் 101வது வருடத்தில் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். அதனாலே தான் முருகப்பெருமானுடைய கருணை, முருகப்பெருமானுடைய திருவருள், முருகப்பெருமானுடைய அன்பு எங்களை என்ன செய்யும் என்று சொன்னால், முதல்ல எங்களை பக்குவப்படுத்தும். பக்குவப்படுத்துறாண்டா அது சொகுசாக வச்சிருக்காது. இப்போ நல்ல கணவன் மனைவிக்கு இடையில ஒரு பிரச்சனை வரும், அதை எப்படி நாங்கள் கையாளுறோம்ன்றதை முருகப்பெருமான் பார்த்துக்கொள்வார். நல்லா பிள்ளைகள் படித்து கொண்டிருக்கும், திடீரென்று குழப்படி விட்டு பெரிய அட்டகாசங்கள் பண்ணும். அப்போ அந்த விதத்தை நாங்கள் அந்த சூழலை எப்படி கையாளுறோம்ன்று முருகப்பெருமான் பார்ப்பார். நல்ல நண்பர்களுக்கு இடையில ஒரு பிரிவு வரும், நல்ல காதலிக்கிட்ட இருந்து ஒரு தோல்வி வரும். இப்படியான துன்பங்களுக்குள்ளே எல்லாம் நாங்கள் எப்படி அந்த சூழ்நிலைகளை கையாளுகின்றோம் என்கின்ற தன்மையின் மூலமாக துன்ப புடத்திலிட்டு தூயவன் ஆக்கி வைக்கக்கூடியவன் முருகப்பெருமான். அப்ப நாங்கள் துன்ப நிலையில இருக்கிறோம் என்று சொன்னால் முருகப்பெருமானுக்கு கிட்ட கிட்ட வந்துட்டோம். இப்போ எங்களுக்கு மட்டும்தான் கஷ்டமோன்னு கேட்டால், இந்த கந்த புராணத்தை படிச்சிருக்கக்கூடிய கச்சியப்பருக்கு வந்த கஷ்டம் பெரும் கஷ்டம். முதலாவது அடிய பிள்ளைன்னு சொல்லி போட்டுனேன். அந்த முதலாவது அடி யார் எடுத்து கொடுத்தா முருகப்பெருமான். இப்போ ஒரு 7வது 8வது பந்தியில் ஒரு பிழை இருக்குன்னு சொன்னால் மனம் கொஞ்சம் மாறும், சரி எழுதேக்கு ஏதோ பிழைச்சி போச்சேன். இது முதலாவது அடியே பிழை. திகட சக்கர செம்முகம் ஐந்துளான் பிழை அப்படி வரா, திகட சக்கரன்னு வரா. அந்த கச்சியப்பர் வாதாரர், இல்லை அப்படித்தான் வரும், எனக்கு முருகப்பெருமான் தான் இந்த அடியை எடுத்து தந்தவர், இல்லை இல்லை நீ பிழை என்று சொல்ல அந்த சபையில இருந்து ஒரு இளைஞன் இறங்கி வந்து வீர சோழியம் என்கின்ற ஒரு தமிழ் இலக்கியத்தில இருந்து அடியெடுத்து கொடுக்கிறார். திகழ் சக சத சக சக்கரம். அப்ப 10 கையை உடையவன் விநாயக பெருமான். திகழ் சக தச சக சக்கரம் திகட சக்கரம் என்று சொல்லி முருகப்பெருமான் அடியெடுத்து கொடுக்க, அந்த பொருளுக்கு விளக்கம் கொடுக்க, அந்த பாடல் முழுவதும் ஒப்பிக்கப்பட்டதன் பிற்பாடு அந்த இளைஞனை தேடி போகின்ற பொழுது ஆலயத்தினுடைய கருவறையிலே போய் மறைகிறான் முருகப்பெருமான். இப்படி குகப்பரம்பரையாக அறியப்படக்கூடிய அருணகிரிநாதராக இருக்கட்டும், கச்சியப்பராக இருக்கட்டும், குமர குருபரராக இருக்கட்டும், இப்படியான எல்லோருக்கும் ஏதோ ஒரு கஷ்டத்தை கொடுத்து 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 பக்குவப்படுத்தியதன் பிற்பாடு கிடைக்கப்பட்டதுதான் ஞானம். அருணகிரிநாதரை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேணுமென்று இல்லை. கச்சியப்ப சுவாமிகளுக்கு நடந்த சம்பவம் இப்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது. குமரகுருபரர் ஊமையாக பிறந்தவர், கந்த சஷ்டி கவசத்தை பாடி முடித்தவர். இப்படி ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் தன்னை உணர்விப்பதற்காக துன்பங்களை கொடுத்து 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 அந்த ஞானத்தை அவர்களுக்குள்ளிருந்து மீட்கக்கூடியவன் அந்த ஞான பண்டிதனாக இருக்கான். அதனாலே தான் வேலை பாருங்கள், ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே.
ஒரு கூர்மையா இருந்து பிறகு அகன்று பிறகு ஒடுங்கி வருது. அதனாலே தான் எங்களுடைய அறியாமை என்பதற்குள்ளே உட்புகுந்து அகன்று மெஞ்ஞானத்தை எங்களுக்கு அறிவிக்கக்கூடியவன் இந்த முருகப்பெருமான். அப்பேற்பட்ட முருகப்பெருமானுடைய சன்னிதானத்திலே முருகப்பெருமானிடத்திலே எங்களை லயிக்கச் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இவ்வளவு நேரமும் நித்திரை விழித்து விரதத்தை அனுஷ்டித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாங்கள் எல்லோரும் இந்த அருணகிரிவாதர் வழியிலே, இந்த கச்சியப்பர் வழியிலே, இந்த குமரகுருபரர் வழியிலே வந்திருக்கக்கூடிய குகப்பரம்பரைகளாக இருக்கின்றோம் என்கின்ற பெருமையோடும் மகிழ்ச்சியோடும் ஆனந்தத்தோடும் பெருமானுடைய திருவருள் எல்லோருக்கும் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்றுத்தரட்டும். பெற்றுத்தருவதற்கு இன்றைய வழிபாடுகள் நல்ல பலாபலனை கொடுக்கட்டும் என்று முருகப்பெருமானுடைய பாத கமலங்களிலே விண்ணப்பம் செய்து அவைக்கு நன்றி பாராட்டி அமைகிறோம். ஹரணம பார்வதி பதயே.